எங்கள் ஊர்லேருந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் நான் பார்த்தேன். அவர் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோடீஸ்வரர். நான் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வீட்டில் ஒன்றுமே கிடையாது, கையில் காசு கிடையாது, வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப எப்படி உயரமாக பார்த்தோமோ அதுக்கு கீழே இப்போ இருக்கிறாரு. சரியா? அப்போ அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த சில விஷயத்த நான் சொல்கிறேங்க. அப்போ நான் எதுவுமே கேட்கல. அவரே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு, கடன் வந்து வாங்குறது தப்பு தம்பி, கடன் மட்டும் வாங்கி பழகிறாத, இல்லை உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாத்துலேயுமே சொல்லு, கடன் தான் என்னைய இப்படி கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னாரு. அது காரணம் என்னன்னா, அவர் வந்து படித்தவர் தான், ஆனால் பெரிய செல்வந்தராக இருந்தார். அந்த காலத்திலே வந்து ஏகப்பட்ட சொத்துக்கள், கடைகள், பஜாரில் வந்து பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அவர் வந்து சும்மா இருந்தாலே கோடீஸ்வரன் தான். கையில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்காக பணம் வந்து வாடகைக்கே வந்துக்கிட்டு இருந்திருக்கும். பட் அவர் வந்து தன்னை நிலை அறியாமல் இதை விட பெருசாக செய்யணும் பெருசாக செய்யணும்னு சொல்லி பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ண சொல்லிட்டு தன் கையில் அந்த காசெல்லாம் விட்டு விட்டு அப்புறம் கடன் வாங்கி எல்லாத்தையும் செய்ய போக செய்ய போக கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துட்டாரு. இன்னைக்கு நடுத்தருக்கு வந்துட்டார். ஸோ எனக்கு இதை எப்படி நான் ரிலேட் பண்ணுறேன்னா, நம்ம ஐடியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிடில் கிளாஸு, ஒரு சாதாரண கிளாஸ்லேருந்து நம்ம வந்திருப்போம். ஐடிக்குள்ளே வேலைக்கு, ஐடியே பார்த்தீங்கன்னா பஞ்ச பரதேசி வந்து வேலைக்கு வர மாதிரி தான் இப்போ சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா இந்த வேலை நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ ஏதோ வேறு வழி இல்லாமல் வேலை பார்க்க வந்த இடமா தான் நினைக்கிறாங்க. சரி, ஓகே, அப்படியே வந்தோம் வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கே வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா, இது ஒரு பெரிய கார்பரேட். இந்த கார்பரேட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா சட்டை போடணும், பிராண்ட் சட்டை போடணும், ஷூ போடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வராங்க. சரி, சம்பாதிக்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் நம்ம சொந்த செலவுக்கும் ஃபேமிலிக்கும் போக சில பர்சன்டேஜ் வந்துட்டு அந்த தொழிலுக்கான சில நேர்த்தி செஞ்சு செய்யணும். படிக்கிறது, சர்டிஃபிகேஷன் பண்ணுறது, தன்னை வந்து கரெக்டாக க்ரூம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஓகே தான். இதை தாண்டி நம்ம என்ன செய்கிறோம், அகலக்கால் வைக்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொருத்தராக வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா வீக்கெண்ட் பார்ட்டிஸ் போகிறோம். ஒரு சாதாரண ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு ஒரு பெரிய ஸ்டார் பக்ஸ் இடத்துக்கு போகிறோம். எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி கேஎஃப்சி, மெக்டி, மாலுக்கு போகிறது. இது வந்து ஒரு கல்ச்சராக நமக்கு தெரியாமலே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மணி வந்து உங்கள்கிட்ட போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒருத்தர் கேட்பாங்க, அப்போ அதுக்காக நான் வந்து இந்த இடத்துக்குலாம் போகாமல் இருக்கலாமா? நீ நல்லா எல்லா இடத்துக்கும் போகலாம், எல்லாமே செய்யலாம். என்னன்னா அதை சம்பாதித்து தான் செலவழிக்கணும். இப்போ அவர் சொன்ன இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னன்னா, நீ எங்கே இருக்கியோ அங்கேயே நில்லு, உன்னுடைய சொத்தோ உன்னுடைய சேவிங்ஸ்லேருந்து எடுத்து எந்த ஆடம்பர செலவும் பண்ணாத. உனக்கு ஒரு ஆடம்பர செலவு செய்யணும், ஒரு காரே வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீடு வந்து வேற, லோன் வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது, இஎம்ஐ கட்டுங்க. கார் வாங்க போகிறோம், ஒரு பைக் வாங்க போகிறோம், ஒரு ஜுவல்லரி வாங்க போகிறோம், இல்லை ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எல்லாமே நீ சம்பார்த்த சம் சம்பாதிச்ச பணத்துலேருந்து தான் வாங்கணுமே ஒழிய உனக்கிட்ட இருக்க சேவிங்ஸ்லையோ இல்லை உனக்கிட்ட இருக்க அசட்டை விற்றோ வாங்கக்கூடாது. எந்த ஒரு பொருளையுமே விற்று நீ வாங்காத, இல்லை கடன் வாங்கி ஒரு விஷயம் செய்யாத. கடன் வாங்கி ஒரு விஷயம் உனக்கு நீ எப்படி செய்யலாம்னா, உன்னுடைய முன்னேற்றத்துக்கு நீ பண்ணலாம். உன்னுடைய அரேஞ்ச் மாடர்ன் மாடர்ன் பண்ணிக்கிறதுக்கு பண்ணலாம். ஆனால் நான் இன்னொருத்தரங்களுக்கு செய்கிறேன், நான் இன்னொருத்தனுக்கு முன்னாடி நான் பெரிய ஆளை காட்டுறேன், நான் இவன் இவன் இப்படி இருக்கானா, நான் இப்படி இருக்கேன், அவன் வந்து ரெண்டு கார் வச்சிருக்கானா, நான் மூணு கார் வாங்குறேன், இவன் வந்து இந்த மாதிரி பிராண்டட் கார் வச்சிருக்கானா, நானும் ஒரு ஃபாரின் கார் வாங்குறேன் அப்படின்னு போட்டி பொறாமையில கடன் வாங்கி செலவழிச்சிடாதீங்க அப்படின்னு தான் அவரோட அட்வைஸ். திரும்ப நானும் இதாச்சும் சொல்கிறேன், இது நம்ம ஐடி செக்டரில் பார்த்தீங்கன்னா இது நிறைய இருக்கும். ஒருத்தன் வீடு வாங்கிட்டான், இன்னொருத்தன் வீடு வாங்கினாப்பா, சரி வீடு வாங்கிட்டான், வீட்டுக்குள்ளே இன்டீரியர் டெக்கரேஷன் ஒருத்தன் பண்ணுவான், அவன் பத்து லட்ச ரூபாய்க்கு பண்ணான், இவனு பத்து லட்ச ரூபாய்க்கு பண்ண ட்ரை பண்ணுவான். ஸோ அதெல்லாம் இப்படி வந்து ஒரு தம் அடிக்கிறது, ஒரு புகை பிடிப்பது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ட்ரக்ஸ் அடிக்காது, அந்த மாதிரி கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அடிக்ட் ஆயிரும். ஒருத்தன் கடன் வாங்கி பழகிட்டான்னா அவன் வந்து தொடர்ந்து வந்து கடன் வாங்கவே ட்ரை பண்ணுவான். அவன் வந்து ஒரு ஒரு தடவை வாய் விட்டு நீங்கள் கடன் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு ஒருத்தன் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அது சுகமாயிரும் வந்து. ஏன்னா தான் சம்பாதிக்காம தன் உழைப்பை போனால் பணம் வருது இல்லையா, அப்போ என்ன ஆகும், தொடர்ந்து அவன் அந்த கடன் வாங்க ஆரம்பிச்சிருவான். ஸோ தயவு செய்து உங்கள் நீங்கள் உழைத்து சேமித்த பணம், சேவிங்ஸில் இருக்க பணம், அப்புறம் அசட், இதை இதை யூஸ் பண்ணாமல் உங்கள் உழைப்பில் நீங்கள் வச்சிருக்கிற அபரிவிதமான எக்ஸ்ட்ரா உள்ள பணத்தில் வேணால் நீங்கள் ஆடம்பரம் இருக்கலாம் ஒழிய, உங்களுடைய எசென்சியல் பணத்தில் எடுத்து நீங்கள் ஆடம்பரத்தை செலவழிக்க ஆரம்பிச்சிங்கன்னா you will be in trouble. தயவு செய்து கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ளேயே போகாதீங்க. சம்பாரித்து இந்த பொருளை வாங்கலாம், சம்பாரித்து நான் வந்து ஆடம்பரமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறீங்க. இல்லைன்னா என்ன அர்த்தம், ஒரே லெவலில் இருந்துக்கிட்டு நீங்கள் பறக்க ஆசைப்படுறீங்க, அதே தான் டக்குன்னு பறந்து போவீங்க, கீழே விழுந்துருவீங்க. ஸோ கிராஜுவலாக நீங்கள் எந்திரிச்சு போய் அப்படியே அந்த இடத்த அட்டைன் பண்ணலாம் ஒழிய சும்மா டெம்பரரியாக போய் பறக்காதீங்க. கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு வியாதி. எப்படி நம்ம மது பழக்கம் தவறு, புகைப்பிடித்த தவறு, ட்ரக் அடிக்ட் ஆகிறது தவறுங்கிற மாதிரி கடன் வாங்குவதும் மிக மிக